இந்தியாவுக்கும் ஈழத்தமிழருக்கும் இடையில் நடைபெற்ற நன்மைகள் தீமைகளை அவலங்களின் அத்தியாயங்கள் என்கின்ற இந்த பெட்டகத் தொடரில் கொஞ்சம் ஆழமாக பார்த்து வருகின்றோம். இந்திய படை இலங்கையில் நிலை கொண்டிருந்த காலகட்டத்தில் யாழ் வைத்தியசாலையினுள் இடம்பெற்ற படுகொலைகள் பற்றி கடந்த நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம். 1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 21ஆம் 22ஆம் திகதிகளில் உண்மையிலேயே யாழ் வைத்தியசாலையில் என்ன நடந்தது? இந்திய படையினரின் அந்த மனித வேட்டை நடைபெற்ற தினத்தில் யாழ் வைத்தியசாலையில் உயிர் பிழைத்த ஒரு வைத்திய அதிகாரி உடல் நடுங்க வைக்கும் தனது சாட்சியை இவ்வாறு பகிர்ந்து கொள்கின்றார். இந்திய படையினர் வைத்தியசாலையில் தங்கியிருந்த வைத்தியர்கள், வெள்ளை உடையுடுத்த மருத்துவ தாதிகள், நோயாளர்கள் என்ற வேறுபாடின்றி சகட்டு மேனிக்கு சுட்டுக் கொன்றார்கள். பிணக்குவியல்களுக்கு மத்தியில் அசையாமல் கிடந்து எம்மில் சிலர் உயிர் தப்பினோம். தனது கைகளை தலைக்கு மேல் தூக்கியபடி நாங்கள் அப்பாவிகள், நாங்கள் இந்திரா காந்திக்குத்தான் ஆதரவு என்று இந்திய படையினரை பார்த்து கூறியபடி வந்த ஒருவரை நோக்கி ஒரு இந்திய சிப்பாய் ஒரு கிரனேட்டை எறிந்தார். அந்த இடத்திலேயே அவர் உடல் சிதறி பலியானார். இரவு கடந்து போய் காலையாகிவிட்டது. காலை 8:30 மணியளவில் குழந்தை வைத்திய நிபுணர் டாக்டர் சிவபாத சுந்தரம் 3 தாதிமாருடன் தாழ்வாரம் வழியாக பதுங்கி பதுங்கி நடந்து வந்தார். நாங்கள் யார் என்று அடையாளம் காண்பித்துக் கொண்டு இந்திய இராணுவத்தினரிடம் சரணடைந்து விடுவது உசிதமானது என்று கூட வந்த தாதிமாரிடம் அவர் எடுத்து கூறியிருந்தார். கைகளை மேலே தூக்கிக் கொண்டு நாங்கள் சரணடைகின்றோம், நாங்கள் ஒன்றுமே அறியாத டாக்டர்களும் நர்சுகளும் தான் என்று உரத்து கூறியபடி அவர்கள் நடந்து வந்தார்கள். டாக்டர் சிவபாத சுந்தரம் தமக்கு அருகில் வரும் வரை இந்திய படையினர் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அவர் கைகளை உயர்த்தி கொண்டு இந்திய படையினரை நோக்கி மெதுமெதுவாக நம்பிக்கையோடு சென்றார்.
இந்திய படையினரை டாக்டர் நெருங்கியதும் அவர் மீது துப்பாக்கி வேட்டுகள் தீர்க்கப்பட்டன. டாக்டரை நோக்கி சரமாரியாகச் சுட்டார்கள். அந்த இடத்திலேயே டாக்டர் சிவபாத சுந்தரம் துடிதுடித்து இறந்தார். அவரை தொடர்ந்து வந்த தாதிமார் படுகாயமடைந்தார்கள். மருத்துவமனையில் சிக்கிவிட்டிருந்த குழந்தைகளையும் புதிதாக பிறந்த குழந்தைகளையும் காப்பாற்ற வந்த உன்னதமான மனிதர் டாக்டர் சிவபாத சுந்தரம் இரத்தத்தில் மிதந்தார். உயிர் பிழைத்தவர்கள் பிணங்களைப் போன்று நடித்து மறுநாள் 11 மணி வரை பிணங்களின் நடுவில் கிடந்தார்கள். இதேபோன்று மற்றொரு மருத்துவரான டாக்டர் கணேசரட்னம் ஸ்டெதஸ்கோப்புடன் ஒரு புறம் பிணமாக கிடந்தார். இவ்வாறு அந்த வைத்திய அதிகாரி தெரிவித்திருந்தார். அங்கிருந்த வைத்திய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு எதுவுமே செய்ய முடியாத நிலை. இந்திய படையினருக்கு யார் எவரென்ற அக்கறை இருக்கவில்லை. கண்களில் பட்டவர்களெல்லாம் அவர்களுக்கு எதிரிகளாகவே தெரிந்தார்கள். சுட்டு தள்ளுவதற்கு தயாராக இருந்தார்கள். இந்த நிலையில் என்ன செய்வது என்று எவருக்குமே அங்கு புரியவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் மறுநாள் காலை, அதாவது 22ஆம் தேதி நண்பகல் அளவில் ஒரு இந்திய உயரதிகாரி யாழ் வைத்தியசாலையினுள் விஜயத்தை மேற்கொண்டார். அவர் வந்த தோரணை, மற்ற சிப்பாய்கள் அந்த அதிகாரிக்கு வழங்கிய மரியாதை, ஹிந்தி மொழியில் அவர் மேற்கொண்ட மிரட்டல்கள், இவைகள் அனைத்தையுமே பிணங்கள் போன்று தரையில் கிடந்த வைத்தியர் ஒருவர் அவதானித்தார். நடைபெற்ற சம்பவங்கள் பற்றி அங்கு நின்ற சிப்பாய்களிடம் அந்த அதிகாரி கேள்வி கேட்பது புரிந்தது. நடைபெற்ற சம்பவங்களில் அந்த அதிகாரி திருப்தி அடையவில்லை என்பதும் அந்த அதிகாரியின் பேச்சு தொனியில் இருந்து புரிந்தது. அந்த அதிகாரி விரைவில் அந்த இடத்தை விட்டு சென்று விடுவார் போன்றே நிலைமை காணப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தை தவறவிட விரும்பாத அந்த வைத்திய அதிகாரி திடீரென்று எழுந்து அந்த இராணுவ அதிகாரியிடம் தங்களின் நிலை பற்றி அழுதபடி தெரிவித்தார். என்ன நினைத்தாரோ அந்த இராணுவ அதிகாரி அந்த வைத்தியரின் பேச்சை நிதானமாக செவிமடுத்தார். எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று அந்த வைத்திய அதிகாரியை அசுவாசப்படுத்திய அந்த இராணுவ அதிகாரி வைத்தியசாலையில் இருந்த மற்றவர்களை அழைக்கும்படி அந்த வைத்தியரிடம் கூறினார். அந்த வைத்திய அதிகாரியும் வைத்தியசாலையின் பல இடங்களிலும் உயிரை கைகளில் பிடித்துக் கொண்டு மறைந்திருந்த மற்றவர்களை வெளியில் வரும்படி கூவி அழைத்தார். பிணங்களின் மத்தியில் இருந்தும், பூட்டிய அலுமாரிகளின் உள்ளிருந்தும், கூரைகளின் மறைவில் இருந்தும், பழைய பொருட்களை வைக்கும் இடங்களில் இருந்தும் பலர் அங்கு வந்து சேர்ந்தார்கள். அதன் பின்னரே அவர்களுக்கு உயிர் வந்தது. உயிர் வந்தது என்று கூறுவதை விட உயிர் பிச்சை கிடைத்தது என்று கூறுவது பொருத்தமாக இருக்கும்.
அந்த உயிர் பிச்சையும் இந்திய படையினரிடம் இருந்து கிடைக்கவில்லை. முதல் நாள் இரவு முழுவதும் அவர்கள் வழிபட்ட கடவுளிடம் இருந்துதான் கிடைத்ததாக அவர்கள் நம்பினார்கள். அங்கு திரண்டு வந்திருந்த வைத்தியசாலை ஊழியர்கள் நோயாளர்களை பார்த்து அந்த இந்திய அதிகாரி ஒரு கேள்வியை கேட்டார். இதற்காக புலிகளை வைத்தியசாலையினுள் மறைத்து வைத்திருந்தீர்கள்? அங்கிருந்தவர்கள் அதிர்ந்து விட்டார்கள். அந்த இராணுவ அதிகாரி அடுத்து கூறிய வசனம் அவர்களை மேலும் ஆச்சரியப்பட வைத்தது. இங்கே பாருங்கள், எத்தனை புலிகளை இந்திய படை வீரர்கள் இங்கே சுட்டு வீழ்த்தியிருக்கின்றார்கள். வைத்தியசாலை போன்ற ஒரு இடத்தை யுத்தத்திற்கு பயன்படுத்தக்கூடாது என்று உங்களுக்கு தெரியாதா? இவ்வாறு அந்த இந்திய படை அதிகாரி கேள்வியை தொடுத்ததும் அங்கிருந்த வைத்தியசாலை ஊழியர்களுக்கு என்ன கூறுவது என்று தெரியவில்லை. ஆடி போய்விட்டார்கள். புலிகளை தாங்கள் மருத்துவமனைக்குள் ஒளித்து வைத்திருந்தது போலவும், அதனால் தான் இந்திய படையினர் வைத்தியசாலையினுள் நுழைந்து அந்த புலிகளை எல்லாம் அழித்து விட்டது போலவும் அந்த அதிகாரி கூறுவதையும், அதற்கு காரணமாக அங்கிருந்த வைத்தியசாலை அதிகாரிகளையும் ஊழியர்களையும் குற்றம் சுமத்துவதையும் அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. ஆனாலும் அவர்களால் எதுவுமே செய்ய முடியாத நிலை. அங்கு வெள்ளை ஆடைகளுடனும் ஸ்டெதஸ்கோப்புகளுடனும் வீழ்ந்து கிடக்கும் வைத்திய சேவை ஊழியர்கள் எல்லாம் புலிகளா? அந்த இடம் பூராவும் குடல் சிதறி பலியாகி கிடந்த தலை நரைத்த வயோதிபர்கள், சேலை அணிந்த பெண்மணிகள், குழந்தைகள் அனைவருமே புலிகளா? கதறி அழ வேண்டும் போலிருந்தது. அந்த இந்திய படை அதிகாரியின் சட்டையை பிடித்து இழுத்து இந்த கேள்விகளையெல்லாம் அவரது மண்டையில் உரைப்பது போன்று கேட்க வேண்டும் போல் இருந்தது. ஆனால் அவர்களது உயிர்கள் அந்த கணத்தில் அந்த இந்திய அதிகாரியின் கருணையிலேயே தங்கியிருந்ததால் அவர்கள் எதுவும் பேசவில்லை. தலை குனிந்து தரையை பார்த்தபடி மௌனமாக நின்றார்கள். தன்னை ஒருவாறு ஆசுவாசப்படுத்திக் கொண்ட ஒரு வைத்திய அதிகாரி துணிவை வரவழைத்துக் கொண்டு மிகவும் பணிவான குரலில் கூறினார், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்திய படையினர் வைத்தியசாலையினுள் நுழைந்த போது உண்மையிலேயே இங்கு புலிகள் எவரும் இருக்கவில்லை. வைத்தியசாலை வளாகத்தினுள் இருந்து எங்கள் அறிவு கட்டியவரை புலிகள் துப்பாக்கி வேட்டுக்களை தீர்த்ததாக தெரியவில்லை. அந்த வைத்திய அதிகாரியை தொடர்ந்து வேறு சிலரும் புலிகள் வைத்தியசாலைக்குள் இருக்கவில்லை என்பதை இந்திய அதிகாரியிடம் மிக பணிவாக தெரிவித்தார்கள். அமைதியாக அவற்றை செவிமடுத்துக் கொண்டிருந்த அந்த இந்திய படை அதிகாரி அங்கிருந்தவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். அப்படி என்றால் நான் பொய் கூறுகின்றேனா? நான் என்ன பொய்யனா? அந்த இந்திய படை அதிகாரியின் கண்கள் சிவந்து காணப்பட்டன.
இந்திய அமைதி காக்கும் படையின் ஆக்கிரமிப்பு காலத்தில் tamil மக்கள் எதிர்கொண்ட அவலங்களின் அத்தியாயங்கள் தொடரும்.